கும்பகோணத்தில் பதவி நீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்து மடாதிபதிகளின் ஆதரவாளர்கள் மடத்தின் பூட்டை உடைத்து உள்ளே புகுந்து எதிர்த்தரப்பினரை தாக்கியதால் பதற்றம் நிலவியது. கும்பகோணம் மகாமக குளம் அருகே அமைந்துள்ள வீரசைவ பெரிய மடத்தை கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த லிங்காயத் சமூகத்தினர் நிர்வகித்து வருகின்றனர். இந்த மடத்தின் மடாதிபதியாக நீலகண்ட சாரங்க தேசிகேந்திர சுவாமிகள் இருந்து வருகிறார். இந்த நிலையில் இவர் ஆன்மீக பயணமாக கடந்த பதினாறாம் தேதி கர்நாடகம் சென்றிருந்த நிலையில் அவர் மீது பல்வேறு முறைகேடு புகார்களை கூறி நீக்கிவிட்டதாக கூறப்படுகிறது. அவருக்கு பதில் முருகசாரங்க தேசிகேந்திர மகா சுவாமிகள் மடாதிபதியாக பட்டம் ஏற்றுக் கொண்டுள்ளார். இந்த நிலையில் நள்ளிரவு ஊர் திரும்பிய முந்தைய மடாதிபதி தனது ஆதரவாளர்களுடன் மடத்தின் பூட்டை உடைத்து உள்ளே நுழைந்தார். அப்போது அங்கிருந்த தற்போதைய மடாதிபதியின் ஆதரவாளர்களை கடுமையாக தாக்கி தகராறில் ஈடுபட்டதால் பதற்றம் ஏற்பட்டது. இரண்டாயிரத்தி இருபது உலகக்கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரில் இந்திய அணி தனது முதல் போட்டியில் தென்னாப்பிரிக்காவுடன் பலப்பரீட்சை நடத்தவுள்ளது. இரண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பின் ஐசிசி உலகக்கோப்பையில் இந்தியாவும் பாகிஸ்தானும் லீக் ஆட்டத்தில் ஒரே பிரிவில் இடம்பெறாதது இதுவே முதல் முறையாகும்.
இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஏழாவது இருபது ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் ஆஸ்திரேலியாவில் நடைபெறவுள்ளது. இதற்கான போட்டி அட்டவணையை சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் வெளியிட்டுள்ளது. அதன்படி இந்த தொடரின் தகுதிச் சுற்று இரண்டாயிரத்து இருபது அக்டோபர் பதினெட்டாம் தேதி தொடங்குகிறது. தற்போது சர்வதேச டி டுவெண்டி தரவரிசையில் முதல் எட்டு இடங்களில் உள்ள இந்தியா, ஆஸ்திரேலியா அணி உட்பட பிரதான சுற்றில் நேரடியாக களமிறங்குகின்றன. தரவரிசையில் ஒன்பது மற்றும் பத்தாவது இடத்தில் உள்ள இலங்கை, வங்கதேச அணிகள் தகுதி சுற்றில் விளையாட உள்ளன. இரண்டு பிரிவுகளில் நடைபெறும் தகுதி சுற்றில் மொத்தம் எட்டு அணிகள் பங்கேற்கின்றன. இதில் ஒவ்வொரு பிரிவிலும் முதல் இரண்டு இடங்களை பிடிக்கும் அணிகள் பிரதான சுற்றுக்கு முன்னேறும். இரண்டாயிரத்து இருபது டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரின் பிரதான சுற்று அக்டோபர் இருபத்தி நான்கில் தொடங்குகிறது. பிரதான சுற்றை பொறுத்தவரை ஏ பிரிவில் பாகிஸ்தான், ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, மேற்கிந்திய தீவுகள் உட்பட இரண்டு தகுதிச் சுற்று அணிகளும் இடம்பெறும். பி பிரிவில் இந்தியா, இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா, ஆப்கானிஸ்தான் அணிகள் நேரடியாக இடம் பிடித்துள்ளன. மேலும் இரண்டு தகுதிச் சுற்று அணிகள் அங்கம் வகிக்கும். மேலும் இந்திய அணி தனது முதல் லீக் ஆட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபது அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி தென்னாப்பிரிக்காவுடன் மோதுகிறது. அக்டோபர் இருபத்தி ஒன்பதில் ஏ பிரிவு தகுதிச் சுற்று அணியுடனும் நவம்பர் ஒன்றில் இங்கிலாந்துடனும் பலப்பரீட்சை நடத்தவுள்ளது. நவம்பர் ஐந்தாம் தேதி இந்திய அணி பி பிரிவு தகுதிச் சுற்று அணியையும் நவம்பர் எட்டில் ஆப்கானிஸ்தான் அணியையும் எதிர்கொள்கிறது. முதல் அரையிறுதிப் போட்டி நவம்பர் பதினொன்றில் சிட்னியிலும் இரண்டாவது அரையிறுதிப் போட்டி நவம்பர் பனிரெண்டு அடிலைட்டிலும் நடைபெறவுள்ளன. மேலும் இரண்டாயிரத்தி இருபது டி டுவெண்டி உலகக்கோப்பை இறுதிப் போட்டி நவம்பர் பதினைந்தாம் தேதி மெல்பர்னில் அரங்கேறுகிறது. இருபது ஓவர் கிரிக்கெட் தரவரிசையில் பாகிஸ்தானும் இந்தியாவும் முதல் இரண்டு இடங்களில் உள்ளதால் லீக் சுற்றில் ஒரே பிரிவில் இடம்பெறவில்லை. இரண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பின் ஐசிசி உலகக்கோப்பை தொடர்களில் இந்தியாவும் பாகிஸ்தானும் லீக் ஆட்டத்தில் ஒரே பிரிவில் இடம்பெறாதது இதுவே முதல் முறையாகும்.